2% DA அகவிலைப்படி உயர்வு சார்ந்து சற்றுமுன் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு முதலமைச்சர் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த 2% DA அகவிலைப்படி உயர்வு எந்த மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 2% உயர்த்தப்படுவதாக மாநில அரசு அறிவித்துள்ளது. தற்போதைய அகவிலைப்படி அதிகரிப்புக்கு பின்பு மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுடைய அகவிலைப்படி 53% 55% அதிகரிக்கும். அசாம் மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அவர்களுடைய அகவிலைப்படியினை 2% அதிகரிப்பதாக அந்த மாநில அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. புதிய அகவிலைப்படி ஜனவரி 1 முதல் அமலுக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையின்படி அசாம் அமைச்சரவை இதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இது குறித்து தகவல்களை அளித்த அசாம் மாநில முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா, விசு பண்டிகையை முன்பு சம்பளத்தில் 2% கூடுதல் அகவிலைப்படி சேர்க்கப்படும் என்றும் மீதமுள்ள தொகை ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். அசாம் மாநிலத்தின் லட்சக்கணக்கான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் இதன் மூலமாக பயனடைவார்கள். அரசனுடைய கருவூலத்தில் இதனால் இழப்புகள் ஏற்படும் என்றாலும் ஊழியர்களின் நலனில் கருத்தில் கொண்டு அசாம் மாநில அரசு இந்த முடிவினை எடுத்துள்ளது. முன்னதாக அசாம் மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் அகவிலைப்படியை 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 3% அதிகரித்தது. தற்போதைய அதிகரிப்புக்கு பின்பு மாநில அரசு ஊழியர்களுடைய மற்றும் ஓய்வூதியர்களின் அகவிலைப்படி 53% 55% அதிகரிக்கும். முன்னதாக கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதியன்று மத்திய அமைச்சரவை மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படியை 2% உயர்த்திய பின்பு அசாம் மாநிலத்திலும் 2% அகவிலைப்படி உயர்வு கிடைத்துள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் அகவிலைப்படியும் தற்போது 53% 55% அதிகரித்துள்ளது. அகவிலைப்படி அதிகரிப்பின் காரணமாக ஊழியர்களின் சம்பளத்தில் ஏற்றங்கள் ஏற்படும். அடிப்படை சம்பளத்தை பொறுத்து இந்த சம்பளத்தில் அதிகரிப்பு இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் எவ்வளவு அதிகமாக உயர்கிறதோ அவ்வளவு அதிகமாக சம்பளம் அதிகரிக்கும். அசாம் மாநில முதல்வர் மேலும் கூறுகையில், விவசாய உற்பத்தியாளர் அமைப்புகளுக்கு சிறந்த நிதியுதவியை வழங்குவதன் மூலம் அவர்களை மேம்படுத்துவதற்கான கடன் உத்தரவாத நிதி திட்டத்தை நாங்கள் தொடங்கியுள்ளோம். நமது விவசாயிகளுக்கு மிகவும் நிலையான மற்றும் வளமான எதிர்காலத்தை உருவாக்க விவசாய கூட்டமைப்பு வலுப்படுத்துவது முக்கியம் என்று கூறியுள்ளார். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.